மயிலாடுதுறையில் புறவழிச்சாலை அமைக்க திட்டமிடுதல் பணிகள் துவங்கி நில ஆர்ஜிதம் செய்யப்பட்டுள்ளது. விரைவில் பணிகள் தொடங்கும். மயிலாடுதுறை எம்எல்ஏ பேட்டி. மயிலாடுதுறை புறவழிச்சாலை அமைக்கும் பணிகள் குறித்து நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் எம்எல்ஏ ராஜகுமார் ஆலோசனை கூட்டம் நடத்தினார். தொடர்ந்து நிலம் ஆர்ஜிதம் செய்யப்பட்ட பணிகள் குறித்து விவரங்களை கேட்டறிந்து ஒரு சில இடங்களை நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். ஆனைமேலகரத்தில் இருந்து தொடங்கும் புறவழிச்சாலை மாப்படுகை ரயில்வே மேம்பாலம் அமைக்க இடம் தேர்வு செய்யப்பட்டுள்ள பகுதிகளை ஆய்வு செய்தார். பின்னர் எம்எல்ஏ ராஜகுமார் செய்தியாளர்களிடம் கூறுகையில், மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஆனைமேலகரம் தொடங்கி உளுத்துக்குப்பை, மணக்குடி, மன்னம்பந்தல், அகரக்கீரங்குடி வரையில் பதினாறு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் புறவழிச்சாலை அமைக்க இடம் தேர்வு செய்ய ஐம்பத்தி ஏழு கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதுவரை ஆறு ஊராட்சி இடங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளன. ஆனைமேலகரம் தொடங்கி உளுத்துக்குப்பை, மணக்குடி, மன்னம்பந்தல் ஆட்சியர் அலுவலகம் வரையில் பதினோரு கிலோமீட்டர் தூரத்திற்கு நில ஆர்ஜிதம் பணிகள் நிறைவு பெற்றுள்ளன. அதுவரையிலுமான திட்டமிடல் உள்ளிட்ட பணிகள் தொடங்க உள்ளன. மாப்படுகை ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கு ரயில்வே துறை அனுமதி வழங்கியுள்ளது. எட்நூறு மீட்டர் தூரத்திற்கு உயர்மட்ட பாலம் அமைக்கப்பட உள்ளது. அதற்கான ஆய்வுகள் செய்யப்பட்டு வருகின்றன. சிறப்பு டிஆர்ஓ எஞ்சியுள்ள ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் நிலம் ஆர்ஜிதம் செய்வதற்கான பணிகளை மேற்கொண்டுள்ளார். நீடூர் ரயில் மேம்பாலம் அமைப்பதற்கு இடம் ஆர்ஜிதம் செய்வது தொடர்பாக நீடூர், கங்கணம்புத்தூர், திருவிழந்தூர் ஆகிய ஊராட்சிகளில் தனிநபர் இடங்கள் குறித்து அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. அதற்கான நடைமுறைகள் முடிவடைந்த பின்புதான் பணிகள் தொடங்கும். புறவழிச்சாலை அமைக்கும் பணிகள் விரைவில் தொடங்கும் என்றார். நெடுஞ்சாலைத்துறை கோட்ட பொறியாளர் வேல்ராஜ், உதவி கோட்ட பொறியாளர் பாஸ்கரன் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர்.
புறவழிச்சாலை திட்டம் நீண்ட நாட்களாக முயற்சி எடுக்கப்பட்டு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின் பேரில் முதற்கட்டமாக ஒரு பதினோரு கிலோமீட்டருக்கான பணியை உடனடியாக தொடங்குவதற்கான திட்டத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். அதோடு மாப்படுகை மேம்பாலம் கட்டுவது, ரயில்வே மேம்ப மேம்பாலம் கட்டுகின்ற முயற்சியும் இப்போது நடவடிக்கையில் இருக்கிறது. தற்பொழுது கிட்டத்தட்ட முழுமையாக இந்த சுற்றுவட்டச்சாலை ஒரு பதினாறு புள்ளி எழுபத்தஞ்சு கிலோமீட்டருக்கான இடங்களை தேர்வு செய்வதற்காக ஒரு ஐம்பத்தி ஏழு கோடி ரூபாய் நிதி வரப்பட்டு அந்த பணிகளை ஒரு ஸ்பெஷல் டிஆர்ஓ அந்த பணிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதுவரையிலே ஒரு ஆறு ஊராட்சிகளுடைய நிலங்கள் ஆர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில இடங்களில அந்த நில உரிமைதாரருக்கு கொடுக்க வேண்டிய பணம் நீதிமன்றத்தில் கட்டப்பட்டிருக்கிறது, அவருடைய குடும்ப நிர்வாக பிரச்சனை காரணமாக. ஆகவே அதெல்லாம் இப்பொழுது செட்டில் செய்யக்கூடிய முயற்சியும், அதோடு முதற்கட்டமாக நம்முடைய ஆர்ஆர் மூலியமாக ஆனைமேலகரத்திலே தொடங்கி குளத்துக்குப்பை வழியாக மணக்குடி சென்று மணக்குடியிலிருந்து மன்னமந்தல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரையில ஆன முதற்கட்டமாக ஒரு பதினோரு கிலோமீட்டருக்கான பணிகள் இப்பொழுது நில ஆர்ஜித பணிகள் நிறைவேற்றிருக்கிறது. ஆகவே அந்த பணிகளை உடனடியாக மேற்கொள்ளக்கூடிய அந்த பணிகள் திட்டமிடல்கள் இப்போ ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த இடங்களை அளவிட பண்ணக்கூடிய முயற்சியை நம்முடைய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகிறார்கள். ஆகவே அதற்குரிய நிதிகள் அதற்குரிய நிதிகள்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அது குறித்த ஆய்வுகள் தொடர்ந்து குறிப்பாக இன்னொரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளாக அந்த நிதியெல்லாம் அந்த ஆர்டர் எல்லாம் முழுமையாக முடிவடைந்துவிடும் என்று நம்முடைய டிஆர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஆகவே முதற்கட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்களெல்லாம் ஆய்வு செய்யக்கூடிய பணி செயல்படுத்தியிருக்கிறோம். ஆகவே அந்த பணியிலே இன்றைக்கு நம்முடைய துறை சார்ந்த அலுவலர்களோடு அந்த இடங்களை பார்வையிட்டிருக்கிறோம். அதே போல இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக ரயில்வே அனுமதி பெற்று பெறப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த ரயில்வே மாப்படுகை மேம்பாலத்திற்கான பணியும் இது ப்ராஜெக்ட் அவங்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அது கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறு மீட்டருக்கான ஒரு உயர்மட்ட சா பாலமாக அது அமைக்கப்பட்டு இந்த இடத்துல வந்து தொடங்கி இங்கிருந்து ஆறு ஆறு நிதி மூலமாக இந்த பைபாஸ் சாலை தொடங்க இருக்கிறது. ஆகவே இரண்டையும் ஆய்வு செய்து அந்த பணியை தொடங்குவதற்கான முயற்சி இருக்கிறது. இந்த எல்லா பணியும் நிறைவேறுகிறது. ஒரே ஒரு இட பிரச்சனை இருக்கிறது, அதுவும் ஒரு தீர்வுக்கு கொண்டு வரக்கூடிய முயற்சியை அரசு மேற்கொண்டு வருகிறது. ஆகவே இது நாள் வரையில இந்த இட பிரச்சனை, அதுகளுக்கு நிலத்தாரர்களுக்கு கொடுக்க வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் களையப்பட்டு அது நீதிமன்றத்தில் கட்டப்பட்டதெல்லாம் அவர்களுக்கு வழங்கப்படுகிற முயற்சியும் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே முதற்கட்டமான பணியை இப்பொழுது எடுக்கிறதுக்கான முயற்சி இருக்கிறது. விரைவில் அரசு இதை முதற் எடுப்பதற்கான திட்டமிடலை நடத்தியிருக்கிறோம். தொடர்ந்து நம்முடைய அமைச்சர், நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலோடு இது நீண்ட காலமான திட்டம். இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளாக தொடங்கப்படுவதற்கான பிரச்சனை இருந்திருக்கிறது. நான் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இந்த நில ஆர்ஜித பணிகளை தொடங்கினோம். ஆனால் பல்வேறு காரணங்களால் பத்து பன்னிரெண்டு ஆண்கள் ஆண்டுகள் அது தடைப்பட்டு போன காரணத்தினாலே இப்பொழுது மீண்டும் அந்த பணியை தொடங்கியிருக்கிறோம். தொடர்ந்து நிலம் இன்று மாக்கி இருக்கக்கூடிய அந்த அஞ்சரை கிலோமீட்டருக்கான நில ஆர்ஜித பணிகளும் நடைபெறக்கூடிய இருக்க அதுக்கு நிதி வந்து விட்டது. அதை நம்முடைய சிறப்பு டிஆர்ஓ அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து அந்த பால அந்த சாலை பணியும் தொடர்ந்தாற்போல் செயல்படுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு நல்ல முயற்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவில் அதற்கான அறி நீடூர், கங்கணம்புத்தூர், அதே போல திருவழுந்தூர் இந்த மூன்று ஊராட்சிகள் இருக்கிற த யாரோட தனியார் நிலங்கள் எல்லாம் அதை ஐடென்டிஃபை பண்ணி ஒரு ஐம்பத்தி ரெண்டு பேரோட நபர்களுக்கு கடிதம் அனுப்பி இரண்டு முறை அவர்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கா என்னன்னு கேட்டிருக்கும் போது மினிமம் அரசு சார்பில் மூன்று முறை அவர்களை சந்தித்து அந்த வேலைகளுக்கான விஷயங்களை எல்லாம் பேசணும்னு வாய்ப்பு கொடுக்குறோம். அந்த வாய்ப்பில் இப்போ ரெண்டாவது மூன்றாவது முறை கடந்த ஆறாம் தேதி தான் முடிஞ்சிருக்கு. ஸோ அவங்க எல்லாரையும் ஃபைனல் பண்ணிட்டு அதுக்கான அவார்டு பண்ணுறதுக்கூடிய பணி ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் ஆகும். அது முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க அவங்களுக்கு அப்புறம் வாரிசுதாரர்கள் அவங்க யார் யாருன்னு கேட்டு அவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அந்த பணியை செய்கிறோம்.
இந்த ஆர்ஓபியில ரெண்டுமே அந்த பணியில ஆர்ஜிதத்தில் இருக்கு. இது முழுமையடைந்து விட்டது. அந்த பணிக்கு இன்னொரு மூன்று மாசம் ஆகும். ஆகவே நிச்சயமா நீடூர் பணியும் நீடூர் மேம்பால பணியும் இன்னொரு ஐந்து மாதத்திற்குள்ளாக முடிவு பெற்று அதுவும் தொடங்கப்படும். இப்ப இதுக்கு கிட்டத்தட்ட.